சென்னை அருகே மாநில அளவிலான மாபெரும் சிலம்ப போட்டி ஆயிரக்கணக்கான சிலம்ப வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று சிலம்பம் சுற்றி அசத்தல். சென்னை அருகே மாங்காடு பகுதியில் தமிழ்நாடு சிலம்ப கழக சார்பில் மாநில அளவிலான மாபெரும் சிலம்ப போட்டிகள் நடைபெற்றன. தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான சிலம்ப வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் இந்த போட்டிகளில் பங்கேற்று சிலம்பம் சுற்றி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழ்நாடு சிலம்ப கழக செயல் தலைவர் குரு ஏழுமலை, பொதுச் செயலாளர் அகத்தியா ஞான பண்டிதன் உள்ளிட்ட தமிழ்நாடு சிலம்ப கழக நிர்வாகிகள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். தமிழ்நாடு அரசு சிலம்பத்தை பாடப்பிரிவில் சேர்த்து அதற்கான பயிற்சியாளர்களை பள்ளிகளில் நியமிக்க வேண்டும், சிலம்ப ஆசான்களுக்கு ஓய்வூதியம் நலவாரியம் அமைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இங்க வந்து அடிச்சு கிழிக்கிறதுக்கு இல்லை. அடுத்த கேட்டகரிக்கு அடுத்த வெயிட்டுக்கான மாணவர்களை வந்து நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
தம்பி இப்படியா பின்னாடியா பின்னாடியா.